இப்போ நம்ம நாளைக்கு டெஸ்ட்டோடைய அடுத்த சாப்டர் வந்து பார்க்குறோம். முதல்ல கூட்டு வட்டி பார்த்துட்டோம். இப்போ வந்து அடுத்தது ஆக்சுவலி என்னென்னா டைம் அண்ட் ஒர்க், அவ்வளோதான். அதை நேரம் மற்றும் வேலை எதிர்மாறல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம எப்போவுமே வந்து இப்போ 5 மாம்பழம் வாங்கணும் 100 ரூபாய் அப்படின்னா அப்போ 50 மாம்பழம் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த ஷார்ட்கட் மெத்தடில் நேர்மாறலில் போடுவோம்ல. இது வந்து அப்படி கிடையாது. எப்போவுமே ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையாட்கள் அதிகமாகும்போது நேரம் வந்து குறையும், நேரம் அதிகமாகும் போது அப்படியே அது வந்து எதிர் இதில் வரும். அந்த மாதிரியான சம்ஸ் தான் இது. அதுக்கு ஃபார்முலாவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முனை மதிப்புகளின் பெருக்கல் பலன் அப்படிங்கிறது சராசரி மதிப்புகளுடைய பெருக்கல் பலனுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஃபார்முலா தான் முக்கியம். M1ங்கிறது என்னன்னா மேன், அதாவது மனுஷங்க, அது எத்தனை பேர் அப்படிங்கிறது. D1 அப்படிங்கிறது வந்து எவ்வளோ டேஸ் அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது. H1 அப்படிங்கிறது எவ்வளோ ஹவர்ஸ் பார்க்குறாங்க, எவ்வளோ மணி நேரம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது. டிவைடட் பை ஒர்க்கு. இது இந்த மூணை தவிர்த்து வேறு எதை கொடுத்துருந்தாலும் நம்ம கீழே அதை ஒர்க்காக வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா சில நேரம் காசாக கொடுத்துருப்பாங்க, சில நேரம் இவ்வளோ வேலை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எவ்வளோ கொடுத்தாலும் கீழே எது கொடுத்தாலும் இந்த மூணு தவிர்த்து வேறு எதை கொடுத்தாலும் நம்ம கீழே எழுதிக்கலாம். அடுத்து M2, அப்போ இதை வந்து நம்ம ஈக்குவேட் பண்ணுறோம். அதனால் equal to M2 D2 H2 divided by work 2 அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். இங்கேயும் இங்கேயும் கம்பேர் பண்ணுறேன். 5 பேர் இருக்காங்க, ஒரு வேலையை 50 நாளில் முடிச்சிடறாங்க அப்படின்னா அப்போ 10 பேர் இருந்தால் எவ்வளோ நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கம்பேர் பண்ணி பண்ணுறதுக்கான ஃபார்முலா தான் வந்து நமக்கு இது கொடுத்துருக்கிறது. இப்போ நம்ம புக்கில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கெலாம் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 149ல் 4.19 அந்த கணக்கு. ஒரு நிறுவனமானது 20 நாட்களுக்கு 15 வேலையாட்களுக்கு ரூபாய் 6 லட்சம் தொகையை ஊதியமாக வழங்குகிறது எனில் அந்நிறுவனத்திற்கு 5 வேலையாட்களுக்கு 12 நாட்களுக்கு ஊதியமாக வழங்க எவ்வளவு தொகை தேவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 20 நாளுக்கு 15 வேலையாட்களுக்கு. அப்போ 20 நாள் அப்படிங்கிறது என்னது? என்னுடைய டேஸு. 15 வேலையாட்களுங்கிறது என்னுடைய மேன் பவர். எவ்வளோ தொகையா? அப்போ இது என்னது? எனக்கு ஒர்க்குக்காக கொடுத்த சம்பளத்தை நான் என்ன பண்ணிக்கணும்? கீழே போட்டுக்கணும். அப்போ எனக்கு அந்த ஃபார்முலா வந்து அதே தான். என்னது? மேனு 4ங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ M1 D1 divided by work, ஒர்க்குக்காக எனக்கு கிடைக்கிற சேலரி எது எதை கொடுத்துருந்தாலும் நம்ம கீழே போட்டுக்கலாம். அது ஒர்க்குக்காக கிடைக்கிறது அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ நான் அதுக்கு ஆப்போசிட்ல என்ன கண்டுபிடிக்கணும்? M2 D2 divided by work 2 அப்படிங்கிறது தான். ஸோ 20 நாளுக்கு 15 வேலையாட்களுக்கு 6 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போது அந்த நிறுவனத்திற்கு 5 வேலையாட்களுக்கு 12 நாட்களுக்கு எவ்வளோ ஊதியம் கொடுப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே நேராக இருக்கிறது நேராக அடிச்சுக்க வேண்டியது. இது ஒரு பக்கம் கொண்டுட்டு வந்து பெருக்கலை வகுத்தெல்லாம் மாத்திராப்புல எதுவுமே வேணாம், அப்படியே டேரெக்டாக அடிச்சிட வேண்டியது. இங்கே 5 3 5 15, இங்கே 20 12 அப்படியே அடிச்சிட்டிங்கன்னா வந்து ஒரு நாங்க நாங்க ஐநாங்க 20 அப்படின்னு வந்துடும். அப்புறம் இங்கே மீதி இருக்கிறது இங்கே கீழே அடிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸுங்கிறது நமக்கு எவ்வளோ கிடைச்சிடலாம்? 1,20,000 ரூபாய். ஏன்னா மேலே இருக்கிறது அப்படியே மேலே அடிச்சுக்கலாம், கீழே இருக்கிறது கீழே அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிருது? 1,20,000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து 5 வேலை ஆட்களுக்கு 12 நாட்களுக்கு ஊதியமாக கிடைக்கக்கூடிய தொகை. அவ்வளோதான்.
இப்போ பேஜ் நம்பர் 150 எடுத்துக்காட்டு 4.20. 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செய்தனர். 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே தான் நீளம் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. அதான் சொன்னால அந்த M1 D1 H1ங்கிறத தவிர்த்து வேற எதை கொடுத்துருந்தாலும் என்ன பண்ணிடணும், கீழே போட்டுரும். அப்போ அந்த நீளம் உள்ளதுங்கிறத நான் 180 கீழே போட்டுட்டேன். 15 பெண்களுங்கிறது எனக்கு எவ்வளோ பெண்கள், தான் மேன் பவர். அது எவ்வளோ நாளாமா 12 நாள். அப்போ M1 D1 அப்படிங்கிறது கொடுத்து கீழே என்னது ஒர்க் 1 அப்படிங்கிறது. அப்போ அதே தான் ஆப்போசிட்ல உள்ள M2 D2 divided by work 2 அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது அதே 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை சொல்ல M1 D1 H1 தவிர்த்து என்ன பண்ணணும், கீழே போட்டுருணும். அப்போ 512 ஒரு பாயினை 32 பெண்கள் செய்ய எவ்வளோ நாள் ஆகுங்கிறது கேட்டிருக்காங்க. அந்த நாளுங்கிறத நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அப்படியே நீங்கள் நேர்க்க இது இங்கே இருக்கிறது இதில் அடிங்க, இதில் இருக்கிறது இதில் அடிங்க, அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஆன்சர் என்ன கிடைச்சிடணும், 16 நாளுங்கிறது கிடைச்சிரும். அவ்வளோதான். அடுத்தது பேஜ் நம்பர் 152 எடுத்துக்காட்டு 4.21. 81 மாணவர்கள் 448 மீட்டர் நீளமுள்ள ஒரு சுவரில் ஒரு ஓவியத்தை 56 நாட்களில் வண்ணமிடுவர் எனில் 160 மீட்டர் நீளமுள்ள அது போன்ற ஒரு சுவரில் 27 நாட்களில் அந்த ஓவியத்தை எத்தனை மாணவர்கள் வண்ணமிடுவர்னு கேட்டிருக்காங்க. எத்தனை கொடுத்துருக்காங்க? மாணவர்கள்ங்கிறது எனக்கு மேன் பவர், நீளமுள்ள அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எனக்கு அது M1உம் கிடையாது, எனக்கு மேன் பவரும் கிடையாது, அது டேவும் கிடையாது, எனக்கு அவரும் கிடையாது. அப்போ என்ன பண்ணிக்கணும், அப்படியே டேரெக்டாக கீழே போட்டுக்கலாம். அதுதான் என்னுடைய ஒர்க் அப்படிங்கிறது. சுவரில் ஒரு எத்தனை நாளில் வரைகிறாங்களா, அப்போ D1 56 நாளில் வண்ணமிடுவாங்களாம். அப்போ அடுத்து அதே மாதிரி தான் M2 D2 work 2 எவ்வளோங்கிறத பார்க்கணும். அப்போ 81 மாணவர்கள் 56 நாள் அந்த டேஸு எவ்வளோ மீட்டர் நீளமுள்ள சுவர்னா 448 மீட்டர் நீளமுள்ள சுவரில் வண்ணமிடுறாங்களாம். அப்போது 27 நாட்களில் 160 மீட்டர் நீளம் உள்ள அது போன்ற ஒரு சுவரில் எத்தனை மாணவர்கள் சேர்ந்தாங்கிறதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எத்தனை மாணவர்கள் சேர்ந்தா எனக்கு என்னது அந்த ஓவியத்தை வண்ணமிடுவோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவ்வளோதான், அப்படியே கொடுத்துருக்கிறத சப்ஸ்டியூட் பண்ணி நேருக்கு நேராக அடித்து ஆன்சர் எடுத்தீங்கன்னா 60 அப்படிங்கிறது கிடச்சிரும். இப்போ எடுத்துக்காட்டு 4.22 48 ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிப்பர். 28 ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பர்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே நமக்கு என்ன ஃபார்முலா, M1 D1 H1. இங்கே ஒர்க்கு கொடுக்கலையே, அப்போ ஏதாவது பிரச்சனை, அப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவ்வளோதான், நம்ம ஈக்குவேட் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம், M2 D2 H2ங்கிறதோட நான் ஈக்குவேட் பண்ணுறேன். 48 ஆண்கள் ஒரு வேலையை 7 மணி நேரம் வேலை செஞ்சாங்க. அது டி ஹெச்ங்கிறது வந்து எனது எத்தனை நாள் வேலை பார்த்தாங்கன்னா 24 நாள், 7 மணி நேரம் 24 நாளுங்கிறது. அதே மாதிரி எனது 28 ஆண்கள் அதே வேலையை, அதே வேலை தான், அந்த ஏதோ ஒரு ஒர்க்கு, அது எக்ஸ்ன்னு கூட சும்மா கீழே வேணால் வச்சுக்கலாம். அதே ஒர்க்கை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 8 மணி நேரம் வேலை செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அப்படியே நேருக்கு நேரம் அடிங்க, 8 இங்கே 7 தடவை 7 அடித்து அப்படியே அடித்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ் என்னன்னு கிடச்சிருக்கும். அப்படியே நேருக்கு நேராகவே நம்ம வந்து அடிச்சிடலாம். அடிச்சிட்டோம் அப்படின்னாலே இங்கே இப்போ இது தனியாக கொண்டு வந்தெல்லாம் எடுக்காதீங்க, அப்படியே டைரெக்டாக அடிங்க. ஆன்சர் வந்து நமக்கு என்னன்னு கிடச்சிரும், 36 அப்படிங்கிறது கிடச்சிரும். அடுத்து பேஜ் நம்பர் 154 புக்கில் எடுத்துக்காட்டு 4.23. ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 16 நாட்களில் முடிப்பர். ஏ தனியே அந்த வேலையை 48 நாட்களில் முடிப்பர். எனில் பி அந்த வேலையை தனியே எத்தனை நாட்களில் முடிப்பார்? இது வந்து நமக்கு அடுத்த ஒரு மாடல், ஃபார்முலா வச்சு ஒரு மாடல் போட்டோம் இல்லைங்களா, இது அடுத்த மாடல். ஏ கொடுத்துருவாங்க, பிஏ கொடுத்துருவாங்க. இது வந்து அந்த வீடு கட்டுற கணக்கு மாதிரி போடுறது அப்படிங்கிற மாதிரி கூட நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்றுமே பண்ண வேணாம். ஒரு வேலையை ஒருத்தர் 16 நாளில் முடிக்கிறாரு, இன்னொரு வேலையை இன்னொருத்தர் 48 நாளில் முடிக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ முடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, ஏ பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை 16. அப்போ ஒரு வேலையை 16 நாளில் எனக்கு முடிக்கிறாங்க. அதனால இதை நான் எப்படி வச்சுக்கிறோம், 1/A 1/B, AB சேர்ந்து எனக்கு என்ன பண்ணுறாங்களாம், 16 நாளில் ஒரு வேலையை 16 நாளில் முடிக்கிறாங்க. இதை நம்ம இப்படி போட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை 48 நாளில் முடிக்கிறாரு. அப்போ 1 பை ஒரு வேலையை 48 நாளில் முடிக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நான் ரெண்டு நமக்கு அப்படி ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஒன்று கொண்டு வந்து அப்படியே ஈக்குவேட் பண்ணி எடுத்துருவோம் இல்லையா. இப்போ பி தான் எனக்கு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பி மட்டும் தனியாக எவ்வளோ நாள் வேலை பார்ப்பாருங்கிறதா நமக்கு கொஸ்டின். ஸோ எனக்கு ஏ ப்ளஸ் பிங்கிறது எனக்கு 1/16ங்கிறது தெரியும், ஏவோட வேல்யூ தெரியும் 1/48ங்கிறது. அப்போ 1/48 பிங்கிறது எனது 1/B equal to 1/16. எனக்கு பி தான் வேணுங்கிறதுனால பி அந்த பக்கம் வச்சுக்கிறேன். 1/16 இந்த 48 1/48ங்கிறது இந்த பக்கம் போகும்போது என்ன ஆயிரும், ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக மாறிடும். அப்போ மைனஸ் 1/48ன்றோம். இப்போ இந்த 16க்கும் நமக்கு அப்படியே இருந்து என்னது கழிக்க முடியாது இல்லையா, அதனால என்ன பண்ணுறோம், எல்சிஎம் எடுக்கிறோம். 16க்கும் 48க்கும் நான் எல்சிஎம் எடுத்தேன்னா எனக்கு 48ங்கிறது கிடைக்குது. இப்போ 16 3 48, அதனால 3 மைனஸ் 48 இன்ட்டு 1, அப்போ மேலேயும் 48ஆல் தான் பெருக்கும், 1ன்னு கிடைக்கும். 3ல் 1 போச்சுன்னா எனக்கு என்னது 2 அப்படிங்கிறது வந்துடும். இது நமக்கு எல்சிஎம் வந்து நம்ம எப்போ எடுப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் 48 அப்படிங்கிறது கிடைச்சது. அப்போ எனக்கு என்னது கீழே 48ங்கிறது கிடைக்கணும். அப்போ 3 தடவை நான் பெருக்கினா எனக்கு 48 வந்துடும். மேலேயும் 3 தடவை பெருக்கணும். அப்போ 1 3 3 மைனஸ் இங்கே 48 ஆல்ரெடி இருக்குது, அப்போ 1ஆல் பெருக்கணும். அப்போ 1ஆல் பெருக்கினா 1 தான் கிடைக்கும். இப்போ 3 மைனஸ் 1 டிவைடட் பை 48, 3ல் 1 போச்சுன்னா 2 டிவைடட் பை 48. அடிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும், 1/24ங்கிறது கிடைக்கும். ஒரு வேலை அப்போ என்னது பிங்கிறவர் 24 நாள்ல முடிப்பார். இப்போ பியோட ஆன்சர் என்னது, 24 நாளில் ஒரு வேலையை முடிப்பாருங்கிறது. அவ்வளோதான். இந்த மாதிரி சம்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னாலே நம்ம இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சம்லேயே கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு 4.24ல் பி மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை முறையே 20 மற்றும் 30 நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். ரெண்டு பேர் பி கியூ இருக்காங்க. பியோடது வந்து என்னது ஒரு வேலையை 20 நாளில் முடிப்பாராமா, கியூ ஆனவர் ஒரு வேலையை 30 நாளில் முடிப்பாராமா. சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ ஆனவர் சென்று விடுகிறார். கொஞ்ச நாள் வேலை பார்க்குறார், அப்புறம் கியூ போயிடுறாரு. மீதம் உள்ள வேலையை பி ஆனவர் 5 நாட்களில் முடிக்கிறார். எனில் தொடக்கத்திலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வேலையை விட்டு சென்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு பேர் சேர்ந்து வேலை செய்கிறாங்களாமா. அவங்க ஒருத்தர் எவ்வளோ நாளில் வேலையை முடிப்பார், இன்னொருத்தர் எவ்வளோ நாளில் வேலையை முடிப்பாருங்கிறத கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்ச நாள் வேலை பார்க்குறாங்க. திடீர்னு என்ன ஆகுது அப்படின்னா, கியூ ஆனவர் கியூ வந்து போயிடுறாரு. பி மட்டும் பெண்டிங் இருக்கிற ஒர்க்கை என்ன பண்ணுறாரு அப்படின்னா 5 நாளில் முடிக்கிறாராமா. அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா, அது எவ்வளோ நாள் பார்த்தாங்க அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இப்போ கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம கொடுத்துருக்கிற டேட்டா என்னது, பி வந்து ஒரு வேலையை 20 நாளில் முடிப்பார். நம்ம எப்பவுமே 1/20ன்னு எழுதிட்டு இருக்கோம் இல்லையா, அதான் 1 கீழே வந்து எத்தனை நாள், ஒரு வேலையை 20 நாளில் முடிப்பார். கியூ வந்து ஒரு வேலையை 30 நாளில் முடிப்பார். இப்போது ஒருத்தர் 20 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாருன்னா அவரோட எஃபிஷியன்சி ஜாஸ்தியா, இல்லைன்னா ஒருத்தர் ஒரு வேலையை 30 நாளில் முடிக்கிறாரு அப்படின்னா அவரோட எஃபிஷியன்சி அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் 20 நாள்லன்னா இவர் முன்னாடியே முடிச்சிடுறாரு. அப்போ இவரோட எஃபிஷியன்சி வந்து என்னது, ஒரு வேலையை 2 நாள், அதாவது சீக்கிரமா முடிக்கிற மாதிரி, இவர் வந்து லேட்டாக முடிக்கிற மாதிரி. ஏன்னா இவர் அதே ஒரு வேலையை செய்ய 30 நாள் எடுத்துக்கிறாரு இல்லையா, அதான். அப்போ நமக்கு இந்த மாதிரி ஜென்ரலாக கொடுத்துருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பி ப்ளஸ் கியூ அப்படிங்கிறத எடுத்துப்போமா. அப்போ அந்த பி ப்ளஸ் கியூ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், 1/20 ப்ளஸ் 1/30 அப்படின்னு கிடைக்குமா. அப்போ இவங்க இந்த 20க்கும் 30க்கும் நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா 60 அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதை தான் நம்ம என்னவா வச்சுக்கணும், நம்மளுடைய டோட்டல் ஒர்க்காக வச்சுக்கணும். ஸோ எனக்கு டோட்டல் ஒர்க்கு அப்படிங்கிறத நான் வந்து 60 அப்படின்னு வச்சுக்கிறேன். அடுத்து இவங்களோட எஃபிஷியன்சி நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, பி ஆல வந்து ஒரு வேலையை வந்து சீக்கிரம் அவருடைய எஃபிஷியன்சி எப்பவும் பாருங்க, 4ன்னு பார்த்தோன்னா பி வந்து 20 நாளில் முடிக்கிறாரு, கியூ வந்து 30 நாளில் முடிக்கிறாரு. அப்போ யார் சீக்கிரமாக முடிக்கிறாங்கன்னு பார்த்தா பி தான். அப்போ யாருடைய எஃபிஷியன்சி ஜாஸ்தியாக இருக்கும், யாருடைய வேலை செய்கிற திறன் அதிகமாக இருக்கும், பியோடது தான் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் நம்ம எப்பவும் இப்படி இந்த எல்சிஎம்லாம் எடுக்கும்போது இப்படி வந்துச்சுன்னா அப்படியே உல்டாவாக வந்து எடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா 20 நாளில் முடிக்கிறவருடைய திறன் தான் அதிகம், அதனால் அவர் 3ன்னு வச்சுக்கிறேன். இதே 30 நாளில் முடிக்கிறவருடைய திறன் கம்மி அப்படிங்கிறதுனால அதை 2ஆ வச்சுக்கிறேன். எப்போவுமே நம்ம இப்படி இருப்போம் இல்லையா, பி கியூ அப்படின்னு இந்த இடத்துல 3:2:3 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அப்படியே மாற்றி எடுத்துப்போம் இல்லைங்களா. பிங்கிறது 3 ஆகும், கியூங்கிறது 2, நம்ம ரேஷியோவில் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இப்படியும் யோசிக்கலாம், 20 நாளில் செய்கிறவருடைய எஃபிஷியன்சி தான் ஜாஸ்தியாக இருக்கும், அவருடைய வேலை செய்கிற திறன் தான் ஜாஸ்தியாக இருக்குது, 3 மடங்கு அதிகமாக செய்கிறாரு. கியூ வந்து கம்மியாக தான் பண்ணுறாரு, அதனால தான் 30 நாள் எடுத்துக்கிறாரு, அதனால 2 அப்படின்னு வச்சுக்கிறோம். அடுத்து நமக்கு சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க, கடைசியாக இருக்கிற ஒர்க்கை பி மட்டும் தனியாக கடைசியாக மொத்த ஒர்க்கு என்ன இப்படி எல்சிஎம் பார்த்து 60 ஒர்க்குங்கிறதுல கடைசியாக இவர் மட்டும் என்ன பண்ணுறாரா, 5 நாள் தனியாக ஒர்க் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 5 நாள் அவர் தனியாக வேலை பார்த்துருக்காரு. அவருடைய எஃபிஷியன்சி என்னது 3. அப்போ 5 15 வேலையை இவர் மட்டும் தனியாக முடிச்சிட்டாரு.
இப்போ கொஸ்டினில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பி ஆனவர் 5 நாட்களில் முடிக்கிறார் என, அதாவது கியூ ஆனவர் சென்று விடுகிறார், மீதமுள்ள வேலையை பி ஆனவர் 5 நாட்களில் முடிக்கிறார் எனில் தொடக்கத்திலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வேலையை விட்டு சென்று விடுகிறார். அப்போ நமக்கு இன்டைரக்டாக என்ன கேட்குறாங்க, கியூ எப்போ விட்டுட்டு போனாரு, அப்போ பியும் கியூவும் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறத தான் வந்து நமக்கு கேட்குறாங்க. ஏன்னா சேர்ந்து வேலை பார்த்தாங்க, அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாருன்னா கியூ விட்டுட்டு போனார் இல்லையா, அந்த விட்டுட்டு போன வேலையை வந்து பி வந்து 5 நாள்ல முடிச்சாரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை பார்த்தாங்கிறது தான் கேட்குறாங்க. ஸோ நமக்கு ரெண்டு பேரும் இவர் 15 வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு 45 ஒர்க்கு பெண்டிங் இருக்கு. அப்போ இவர் செஞ்சது இவர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சது 45 வேலையை. அப்போ அவங்க எத்தனை நாள் வேலை பார்த்தாங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம், ரேஷியோல இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தோன்னா 5, ஒர்க்கு 45. அப்போ ஓரஞ்சு 5 9 5 45ன்னு எடுத்தோம்னா 9 நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தமா எவ்வளோ நாள் வேலை பார்த்தாங்கன்னு 9 ப்ளஸ், அதாவது மொத்தமா அந்த வேலையை எவ்வளோ நாள்ல முடிச்சாங்க, அந்த வேலை எவ்வளோ நாள் கழிச்சு கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னு கேட்டா பியும் கியூவும் சேர்ந்து 9 நாள் வேலை பார்த்தாங்க. அப்புறம் பி மட்டும் தனியா ஒரு 5 நாள் வேலை பார்த்தாரு. அப்போ சேர்த்து 14 நாள்ல அந்த வேலை முடிஞ்சிச்சு. ஆனா அவங்க நம்ம கொஸ்டின்ல கேட்டது கியூ செல்றதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை நாள் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதான், அது 9 நாளுங்கிறது நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம ஒண்ணுமே பண்ணல, கொஸ்டின்ல கொடுத்ததை வச்சு எஃபிஷியன்சி கண்டுபிடிச்சோம், டோட்டல் ஒர்க் எவ்வளோங்கிறத கண்டுபிடிச்சோம். அந்த எஃபிஷியன்சி வச்சு இவரோட எஃபிஷியன்சி, அப்போ பியோட எஃபிஷியன்சி எனக்கு 3ங்கிறத கிடைச்சதுனால இவர் 5 நாள் வேலை பார்த்ததுனால எனக்கு 15 ஒர்க்கு முடிச்சிட்டாரு. டோட்டல் ஒர்க்கு 60, அதுலேருந்து நான் 15 கழிச்சா மீதி 45 ஒர்க்கு, மீதி 45 ஒர்க்கை தான் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தாங்க. அவங்களோட ரேஷியோ என்ன அப்படின்னா அவங்களோட எஃபிஷியன்சி அந்த 5ங்கிறது 45ங்கிறத நான் அப்படியே அடிச்சேன்னா எனக்கு அந்த நேர்மாறலே போடலாம். ஏன்னா இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும் இல்லைங்களா. போடும்போது எனக்கு என்னது 9 நாளுங்கிறது கிடைச்சிருச்சு. அவ்வளோ. இந்த மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா இப்படி போட்டனாலே டக்குன்னு நமக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ பேஜ் நம்பர் 155 எடுத்துக்காட்டு 4.25. இது ஒரு மாடல் மாதிரி கொஞ்சம் வித்தியாசம். நம்ம லைட்டாக யோசிச்சோம் அப்படின்னாலே இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க் சம்முக்கு வந்து நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். என்ன கொடுத்துருக்காங்க, ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவராம். அதாவது ஏ ஆனவர், இந்த ஏ இருக்காரு பார்த்தீங்களா, அந்த ஏ ஆனவர் எப்படி இருக்காராம், பி என்பவரை காட்டிலும் 3 மடங்கு அதிகமாக வேலை செய்கிறாராமா. அதுதான் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஏ ஆனவர் என்ன பண்றாராம், பியை காட்டிலும் 3 மடங்கு அதிகமாக வேலை செய்கிறாரு. அப்போ ஏ ஒரு வேலையை ஒரு நாள்லயே முடிச்சிட்டா அப்படின்னா பி வந்து என்னது 3 தடவை எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு இன்டைரக்டா கொடுக்குறாங்க. ஓகே, அவரால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்ள முடிகிறதாம். ஆப்வியஸ்லி அவர் குறைவாக தான் எடுத்துப்பார். ஏன்னா இவர் ஒரு வேலையை 3 நாளில் செய்யும்போது இவர் ஒரே நாளில் முடிச்சிடுறாராமா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அப்போது இவங்களுக்கும் இவரும் செய்கிற வேலையை விட, இவர் செய்கிற வேலையை விட, பி செய்கிற வேலையை விட, பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாள் வந்து இவர் குறைவாக எடுத்துக்கிறாராம். அப்போ என்னது, ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ். ரெண்டு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னது, 24 நாள். இவர் ஏதோ அளவுக்கு வேலை செய்கிறாருன்னா இவர் அதுக்கு 24 நாளைக்கு முன்னாடியே அந்த வேலையை முடிச்சிடுறாரு, ஏங்கிறவர் முடிச்சிடுறாரு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஆனவர் பிஐ காட்டிலும் 3 மடங்கு அதிகமாக. அப்போ பி ஒரு வேலையை 3 நாளில் முடிச்சா இவர் என்ன பண்ணுவார்? ஒரே நாளில் முடிச்சிருவார். இப்போ அதே இதை 6 நாளுன்னு 6ன்னு வச்சுக்கிறேன் நான். 6ன்னு வச்சுட்டா இங்கே வந்து என்னது, இவர் 2 நாளில் முடிச்சா அவர் 6 நாளில் முடிப்பார். ஏன்னா 3 மடங்கு. ஏன்னா 2 3 என்ன வரும் நமக்கு? 2 3 6ன்னு வந்துடும் இல்லைங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் 24 நாளாமா. பி செய்யறதை விட ஏ வந்து 24 நாள் குறைவாகவே எடுத்துக்கிறாரு அப்படின்னு. அப்போ இந்த குறைவுங்கிறது என்ன, ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம 1ன்னா 1 3 அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா அதோட டிஃப்ரென்ஸ் 2ன்னு வருது. இப்போ 2 6ன்னு வச்சுக்கிட்டா அதோட டிஃப்ரென்ஸ் 4 வருது. அப்போ எனக்கு டிஃப்ரென்ஸ் என்ன கிடைக்கணும்னா 24 கிடைக்கணும். ஏன்னா 24 நாள் இவர் குறைவாக எடுத்துக்கிறாரு. இவர் செய்யறதுக்கு இவர் 24 நாள் குறைவாக எடுத்துக்கிறாருன்னா எனக்கு டிஃப்ரென்ஸ் என்ன கிடைக்கணும்? 24ங்கிறது கிடைக்கணும். அப்போ நான் என்னது இங்கே 12ன்னு எடுத்துக்கிறேன், இங்கே 36ன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்னது நடுவில் 24 நாள் வந்துருச்சு. அப்போ என்னது, இவரால் ஒரு வேலையை 12 நாளில் செய்ய முடியுது, அதே வேலையை இவரால் எவ்வளோ செய்ய முடியுதுன்னா 36. நம்ம யோசிச்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து கிடைச்சிரும். என்ன டிஃப்ரென்ஸ் என்னது, 24 கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. 24 நாள் குறைவாக செய்கிறாரு. 36லேருந்து 12 கழிங்க, அப்படியே 24 வந்துடும். அப்போ எனக்கு என்ன கிடைச்சிருச்சு, ஏ ஒரு வேலையை 12 நாளில் செய்வார், பி ஒரு வேலையை 36 நாளில் செய்வாருங்கிறது கிடைச்சிருச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, அந்த வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சாங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகுங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான். அப்போ 1 + A + 1 + B equal to 1/12ங்கிறத கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம், ப்ளஸ் 1/36. அப்படியே இந்த 12க்கும் 36க்கும் நம்ம எல்சிஎம், ஏன்னா ப்ளஸ் மைனஸ் இருந்தாலும் நம்ம எல்சிஎம் வச்சு தானே போட முடியும். 12க்கும் 36க்கும் நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 36 கிடச்சிரும். ஸோ 12 3 36, அப்போ மேலேயும் 3 போட்டுரும், 3 இங்கே 36, அப்போ இங்கே 1 தான் வரும், 1 ரெண்டையும் சேர்த்தா 4, 4/36ன்னு கிடைக்கும். அடிச்சோன்னா 1/9ன்னு கிடைக்கும். அப்போ ஒரு வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்தா 9 நாளில் முடிப்பாங்கங்கிறது. அவ்வளோதான். ஏதோ ஆன்சர் முடிஞ்சிருச்சு. இப்போ பேஜ் நம்பர் 156 எடுத்துக்காட்டு 4.26. எக்ஸ் ஒய் இசட் ஆகியோர் ஒரு வேலையை முறையே 4, 6, 10 நாட்களில் முடிப்பர். அப்போ எக்ஸ் ஒரு வேலையை 1/4, ஒரு வேலையை 4 நாளில் முடிப்பார். ஒய் ஒரு வேலையை 6 நாளில் முடிப்பார். இசட் ஒரு வேலையை 10 நாளில் முடிப்பார். அப்போது எக்ஸ் ஒய் இசட் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடிச்சா அவர்களுக்கு ரூபாய் 31,000 வழங்கப்படும் எனில் அவர்கள் தனித்தனியே பெறும் பங்குகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. 3 பேரும் ஒரு நாளில் செய்கிற வேலையை கொடுத்துருக்காங்க தனித்தனியாக.
அவங்க 3 பேரும் சேர்ந்து வேலையை முடிச்சாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ காசு கிடைக்குமோ 31,000 கிடைக்குமா. அது 3 பேரும் எப்படி பங்கு போட்டு எடுத்துப்பாங்கிறதான் கேட்டிருக்காங்க. நம்ம எப்பவும் போடுற மாதிரி தான். என்ன பண்ணோம், ப்ளஸ்ஸு மைனஸ் என்ன எல்சிஎம் எடுத்துக்கணும். அப்போ எல்சிஎம் எடுத்துக்கிட்டால் 4 6 10க்கு நான் எல்சிஎம் எடுத்தேன்னா எனக்கு என்ன கிடைக்குது, 60 கிடைக்குது. இங்கே பாருங்கள், 15 4 60ன்னு வந்துடும். ஸோ மேலேயும் 15ஆல் பெருக்குவேன், எனக்கு என்ன கிடைக்கும், 15ன்னு வந்துடும். கீழே 60 வரணும்னா 10ஆல் பெருக்கணும், மேலேயும் 10ஆல் பெருக்கணும், இங்கே 10, இங்கே 10 வந்துடும், இன்னும் கீழே 60 வந்துடும். இங்கே அடுத்து 6ஆல் பெருக்குவேன், மேலேயும் 6ஆல் பெருக்குனா இங்கே 6 கிடைக்கும், கீழே 60. டோட்டலாக இப்போ காமனாக 60 எடுத்துட்டேன். மேலே என்னது 15 10 6ங்கிறது கிடைச்சிருச்சு. அப்போ இவங்களோட எஃபிஷியன்சி தான் இது இல்லையா எனக்கு. அப்போ 4னா இந்த எக்ஸோட எஃபிஷியன்சி என்ன அப்படின்னா 15 15, அதாவது அந்த திறன் 15, இவருக்கு 10, இவருக்கு 6. அப்போ இவங்களுடைய மொத்த எஃபிஷியன்சி எனக்கு எவ்வளோனா 31. போன சம்பளம் கண்டுபிடிச்சோம்ல, மொத்த எஃபிஷியன்சி வந்து என்னது எனக்கு என்ன 31. இந்த 31ங்கிற எஃபிஷியன்சிக்கு எனக்கு எவ்வளோ கிடைக்குமா, 31,000 சம்பளம் கிடைக்குமா. அப்போ தனித்தனியாக இப்போ ஏவோட எஃபிஷியன்சி ஏன்னா இங்கே நான் எஃபிஷியன்சி போட்டேன் அப்படின்னா இங்கேயும் எஃபிஷியன்சி தான் போடணும். இங்கே அவரோட இங்கே திறனை போட்டேன், இங்கே மொத்தமாக திறனை தான் எடுத்து போட்டிருக்கேன். அப்போ இங்கே திறனை தான் போடணும். இங்கே என்ன ரூபாய் எடுத்து போட்டிருக்கேன், அப்போ எனக்கு இங்கே ரூபாய் கிடைக்கும். இதை நம்மளுடைய அந்த ஷார்ட்கட் நேர்மாறல் மெத்தடில் நமக்கு இந்த ஷார்ட்கட் எப்பவுமே நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே தான். அப்போ இங்கே 31ங்கிறது அவரோட எஃபிஷியன்சி, மொத்தமாக இவங்க 3 பேரோட எஃபிஷியன்சி. இந்த 15 10 6ங்கிறது எனக்கு என்னது கிடைச்ச எஃபிஷியன்சி. அதுக்கு எனக்கு கிடைக்கிற மொத்த அமௌண்ட் எவ்வளோ, 31,000. அப்போ ஏவோட எஃபிஷியன்சி 15. அப்போ 15க்கு எவ்வளோன்னா அடிச்சிங்கன்னா 15,000 கிடைக்கும். அடுத்து என்னது பியோட எஃபிஷியன்சி என்னது எனக்கு 10. அப்போ அதே தான் 31 தான் 31,000, 10 எவ்வளோன்னு போட்டிங்கன்னா 10,000 கிடைச்சிரும். அடுத்து சி என்னது மொத்த எஃபிஷியன்சி 31, 31,000. அவருடைய சியோட எஃபிஷியன்சி 6. அப்போ 6ங்கிறது எவ்வளோ அப்படின்னு போட்டிங்கன்னா அப்படியே 31 ஒரு தடவை அடிச்சிங்கன்னா 1000 கிடைக்கும். அப்படியே 6,000. இது டோட்டலாக கூட்டி பாருங்க, 31,000 வந்துடும். இவ்வளோ தான் அவங்களுடைய தனித்தனி பங்கு அப்படிங்கிறது. நமக்கு புக்கில் கொடுத்த டைம் அண்ட் ஒர்க்கோடைய எடுத்துக்காட்டு சம் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அடுத்த வீடியோஸ்ல இருந்து நம்ம வந்து பயிற்சி கணக்குகளை பார்க்கலாம். Thank you.